நீரை துடைப்பவர், கண்ணீரை துடைப்பவர், கதவண்டை நிற்கிறார், இதய கதவண்டை நிற்கிறார். நம் இயேசு நல்லவர், ஒருபோதும் கைவிடார், ஒரு நாளும் விலகிடார். நம் இயேசு நல்லவர், ஒருபோதும் கைவிடார், ஒரு நாளும் விலகிடார். நம் இயேசு நல்லவர். ஓம் தேசத்தை நாம் ஆளுவோம் தேசத்தை. நண்பனே கலங்காதே, நம்பிக்கை இழக்காதே. நண்பனே கலங்காதே, நம்பியவர் ஒருபோதும் கைவிடார், ஒரு நாளும் விலகிடார். நம் இயேசு நல்லவர், ஒருபோதும் கைவிடார், ஒரு நாளும் விலகிடார். எதிர்காலம் உனக்குண்டு, எதற்கும் பயமில்லை. எதிர்காலம் உனக்குண்டு, எதற்கும் பயமில்லை. அதிகாரம் கையிலே. வருவீர்களா? உங்கள் பிரச்சனையை நீங்களே சால்வ் பண்ணி கொள்ளலாம் என்று சொல்லி நினைக்காதிருங்கள். உங்கள் பிரச்சனையை நீங்கள் சால்வ் பண்ணினால், நீங்கள் சரி செய்தால் அது உடனே சரியாகாது, அது நிரந்தரமான தீர்வு அல்ல. ஆனால் உங்கள் பிரச்சனையை இயேசுவினிடத்தில் எடுத்துக்கொண்டு வாருங்கள். இயேசு சரி செய்தால் நிரந்தரமான தீர்வு கொடுப்பார். அந்த சகோதரி மார்த்தாள் என்கின்ற அந்த பெண் இயேசு கிறிஸ்துவினிடத்திலே விசுவாசத்தோடு வந்து என் மரித்து போன சகோதரனை உயிர் நீர் ஏதாவது செய்ய வேண்டும் என்று கண்ணீரோடு கெஞ்சின பொழுது இயேசு அவளை பார்த்து சொன்னார், என் என் மகளே, நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாய் இருக்கிறேன், என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான் என்று சொன்னார். அப்படிப்பட்ட அந்த சகோதரியினுடைய தம்பியை, அதாவது லாசருவை, மரித்து நான்கு நாளான லாசருவை இயேசு கிறிஸ்து உயிரோடே எழுப்பினார். அப்படிப்பட்ட மகத்துவமான தெய்வம் தான் இயேசு. நீங்கள் இயேசுவினிடத்தில் வந்தால் உங்களுக்கும் அப்படியே அற்புதத்தை செய்வார், உங்களுக்கும் அப்படியே அதிசயத்தை செய்வார். ஒருவேளை உங்களை மனிதர்கள் வெறுக்கலாம், உங்களிடத்தில் அழகு இல்லை, திறமை இல்லை, அன்பு இல்லை.
நீங்கள் பொய் சொல்லுகிறீர்கள், பாவம் செய்கிறீர்கள், பாவியாய் இருக்கிறீர்கள் என்று மனிதன் வெறுக்கலாம். ஆனால் இயேசு உங்களை வெறுக்க மாட்டார். நீங்கள் எவ்வளவு பெரிய பாவியாய் இருந்தாலும் உங்களை இயேசு வாழ வைப்பார். உங்களிடத்திலே பணம் இல்லாமல் இருக்கலாம், தரித்திரனாய் இருக்கலாம், அழகில்லாமல் இருக்கலாம், நீங்கள் எப்பேற்பட்ட நோயாளியாய் இருந்தாலும், ஒரு குஷ்டரோகியாய் இருந்தாலும் இயேசு உங்களை நேசிக்கிறார். உங்களுக்கு நோய் வந்து விட்டால் உங்களை சுற்றி இருக்கிற மனுஷர்கள் எல்லாம் வெறுப்பார்கள். ஆனால் இயேசு அப்படி வெறுக்க மாட்டார். செத்து போய் நான்கு நாள் ஆன அந்த லாசருவையே இயேசு அந்த கல்லறையிடத்தில் போய், லாசருவே வெளியே வா என்று சத்தமாய் கூப்பிட்டார். உடனே மரித்து போன அந்த லாசர் உயிர் அடைந்து வெளியே வந்து நின்றார். அன்றைக்கு இயேசுவை குறித்து உங்களை பார்த்து ஜீவனை கொடு என்று கேட்டாரா? இல்லையே என் மகனே மகளே, உங்கள் இருதயத்திலே இயேசுவுக்கு நீங்கள் இடத்தை மாத்திரம் கொடுத்தால் போதும், இயேசு உங்களை உயர்த்துவார், இயேசு உங்களை வாழ வைப்பார். இயேசுவை உங்கள் இருதயத்திலே ஏற்றுக்கொண்டால் மாத்திரம் போதும், இயேசு உங்களை வாழ வைப்பார். இயேசு உங்களுக்கு அற்புதத்தை செய்வார். இயேசு உங்களுக்கு அதி அதிசயத்தை செய்வார். உங்களுக்கு எந்த காரியத்திலே இயேசு வெற்றி கொடுக்க வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அந்த காரியத்திலே இயேசு உங்களுக்கு வெற்றியை கொடுப்பார். என் மகனே மகளே, கடைசி காலமாய் இருக்கிறது. இயேசு சீக்கிரமாய் வரப்போகிறார். இந்த கடைசி காலத்திலே யுத்தங்களையும் யுத்தங்களின் செய்தியையும் கேள்விப்படுவீர்கள். பஞ்சங்களும் கொள்ளை நோய்களும் பூமி அதிர்ச்சிகளும் பல இடங்களில் உண்டாகும். என் மகனே மகளே, நன்றாய் கேட்டுக்கொள்ளுங்கள், புரிந்து கொள்ளுங்கள். நாங்கள் உங்களை மதம் மாற்றவில்லை. இது கடைசி காலம், இது கடைசி காலம். ஜனத்துக்கு விரோதமாய் ஜனம் எழும்பும், ராஜ்யத்துக்கு விரோதமாய் ராஜ்யம் எழும்பும். ஆனால் இப்படிப்பட்ட கொடிய காலத்திலே உங்களை அன்பு செய்வதற்கு, உங்களை வாழ வைப்பதற்கு ஒரு சிநேகிதன் உங்களுக்கு இருக்கிறார். அவர்தான் இயேசு. அந்த இயேசு உங்களை கூப்பிடுகிறார். நீங்கள் இப்பொழுது இயேசுவை பற்றி கேள்விப்படுகிறீர்கள். ஆனால் நீங்கள் இயேசுவினிடத்திலே வருவீர்களா, வரணும் என்று யோசிக்கிறீர்களா என்பது எனக்கு தெரியவில்லை. ஆனால் யோவான் பதினொன்றாம் அதிகாரத்திலே இருபதாம் வசனத்திலே இயேசுவை குறித்து ஒரு பெண் கேள்விப்பட்டாள். அவள் பெயர் மார்த்தாள். அவள் அந்த வசனத்தில் இருக்கிறபடி இயேசு வருகிறார் என்று கேள்விப்பட்டு உடனே ஓடி போய், என் என் சகோதரன் மரித்து போய்விட்டான், நான்கு நாள் ஆயிற்று, என் சகோதரன் லாசரு மரித்து போய்விட்டான், என் இயேசுவே நீர் என்னோடு கூட இருந்தீரானால் என் சகோதரன் மரித்து. இயேசு உங்களை நேசிக்கிறார். இயேசு உங்களை அழைக்கிறார். இயேசு உங்கள் மேல் அன்பாயிருக்கிறார். இயேசு உங்களை நேசிக்கிறார். இயேசு உங்களை அழைக்கிறார். இயேசு உங்கள் மேல் அன்பாயிருக்கிறார். என் மகனே மகனே, இயேசுவிடம் வருவாயா? இயேசு உனக்காக சிலுவையிலே ரத்தம் சிந்தினார். உனக்காக யாராவது இந்த உலகத்திலே ரத்தம் சிந்தி இருக்கிறார்களா? உனக்காக யாராவது சிலுவையை சுமந்திருக்கிறாரா? இல்லையே, இல்லையே என் மகனே மகளே. ஆனால் இயேசு உனக்காக சிலுவையை சுமந்தார். இயேசு உனக்காக ரத்தம் சிந்தினார். என் மகனே மகளே, அப்படிப்பட்ட இயேசு இன்று உன்னை இன்று உன்னை இங்கு அழைக்கிறார். நீ இப்பொழுதே இயேசுவை தேடி வருவாயா? என் மகனே மகளே, என் சகோதரனே சகோதரி.